வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். எத்தனை தான் பேசினாலும் எத்தனை தான் பகிர்ந்துட்டாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, விடுங்க விடுங்க, வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு அப்படின்னு ஆறுதல் சொன்னாலும், தோளை தட்டி ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நல்ல வார்த்தை சொல்லிட்டு போனாலும், எல்லாருக்குமே அடி மனசுல ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம நிறைய அன்பு காமிக்கிறோம், தெரிஞ்சவங்க இடத்து காமிக்கிறோம், தெரியாதவங்க கிட்ட காமிக்கிறோம். அவங்க கையில இருக்கக்கூடிய அன்பை கையில அள்ளி அள்ளி எல்லாருக்கும் கொடுக்கறதாகவும், கொடுத்த அன்பு திருப்பி வரதே இல்லை. மொத்தமா வராட்டா பரவாயில்ல, ஒரு 50% வரணும் இல்ல, அது கூட வரல அப்படின்னு எல்லா பெண்களுக்கும் ஒரு வருத்தம் இருக்கு. இந்த விஷயத்துல வரும்பொழுது ஒரு ரொம்ப எனக்கு ஒரு ஞாபகம் வரக்கூடிய ஒரு ரொம்ப அழகான ஒரு கதை இருக்கு. என்ன, மனிதர்கள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளும் எத்தனை நாளைக்கு தான் மனித மனதுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறது, ரொம்ப கஷ்டம், ஒரு சிறைவாசம் மாதிரி இருக்கு. அதனால என்ன பண்ணாராம் ஆண்டவன், சரி ஒரு 3 நாளைக்கு சந்தோஷமா எல்லாரும் இறங்கி போங்க, எங்க ஒரு சின்ன ஒரு பிக்னிக் போயிட்டு வாங்க, பக்கத்துல ஒரு தீவு, யாருமே வரவே முடியாது, கடல் சூழ்ந்த இடம். ஆனா அந்த தீவுல எல்லா விதமான வசதிகளும் இருக்கு, எல்லா விதமான சந்தோஷமும் இருக்கு, ஆடுங்க பாடுங்க உருளுங்க ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லி மனித மனதுல உருவாகக்கூடிய எல்லா உணர்வுகளையும் ஆண்டவன் பேக் பண்ணி ஒரு 10 போட்ல அனுப்பிட்டார். அந்த தீவை விட்டு எங்கேயுமே வெளியில போக முடியாது, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், everything is so beautiful. சரி, 3 நாள் முடிய போது திடீர்னு பார்த்தா ஒரு அசரீரி குரல். என்ன, பெரிய சூறாவளி வரப்போகுது, புயல் காற்று சுழண்டடிக்க போது, அதனால தீவே மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு, எல்லா உணர்வுகளும் கிடைச்ச ஒரு படகுல ஏறி அவங்கவுங்க திரும்பி ஓடி வர்றதுக்கு பாருங்க. அவ்வளவுதான் சொல்லி திரும்பல ஒரே பிரளயம் மாதிரி ஒருத்தர் மேல ஒருத்தர் உருண்டு, இத்தனை நேரம் நட்பு பாராட்டினவங்க எல்லாம் இப்ப ஒருத்தர் முகம் ஒருத்தருக்கு அடையாளம் கூட தெரியல, அடிச்சு கட்டிட்டு ஓடி ஓடி எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கிடைச்ச ஒரு படகுல ஏறிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு ஆளை தவிர. அந்த ஒரு ஆள் யாரு அப்படின்னா, மனித மனதிற்கு மட்டுமே ஏகபோக உரிமையான அன்பு. இந்த அன்பு என்ன பண்ணுது, கடற்கரையுடைய மேலும் கீழோடுது, அங்க போய் தேடுது, இங்க போய் தேடுது, மரத்தடியில தேடுது, மரத்துக்கு மேல தேடுது, யாராவது எங்கேயாவது மாட்டிட்டு இருப்பாங்களோ, யாராவது இங்க ஒளிஞ்சிட்டு இருப்பாங்களோ, யாராவது எங்கேயாவது சிக்கிட்டு இருப்பாங்களோ, பயந்துட்டு வெளியில வராம இருப்பாங்களோ அப்படின்னு எல்லா உணர்வுகளையும் தேடி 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 ஒவ்வொன்னையா படகுல ஏத்தி அனுப்பி அனுப்பி கடைசியாக போனா போதும்பா, தீவே காலிங்கிற வரைக்கும் நான் தேடிதான் எடுப்பேன். எல்லாரையும் தேடி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பெரிய சூறாவளி காத்து வரப்போது, இனி படகுகளே கண்ணில் காணோம். பாவம் இந்த அன்பு ஏறி போகிறதுக்கு எதையுமே காணோம்.
அப்போன்னு பார்த்தா ஒரு படகு, அந்த படகு நிறைய செல்வங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த செல்வங்களோட வரக்கூடிய அந்த படகுல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு பெரிய சந்தோஷம் அது. அதை பார்த்த உடனே இது கேட்டது, என்ன கூட்டிட்டு போறியா, என்ன தயவு செஞ்சு உள்ள கூட்டிட்டு போறியா, இது அதிர்ஷ்டமாச்சு, மனித மனவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஊக்கமான ஒரு உணர்வு நீதானே, என்னை ஏத்திக்கிறியா அப்படிங்கும்போது அது சுத்திலும் முத்திலும் பார்த்துட்டு சொல்லிச்சு, இல்ல இல்ல, என்கிட்ட நிறைய கிடைக்க முடியாத பொக்கிஷங்கள்லாம் எடுத்துட்டு போறேன், ஒரு ஆள் ஏறினா கூட படகு முழுகிடும், அதனால அன்பே நீ தயவு செஞ்சு கரையிலேயே இரு, அடுத்தது யாராவது வருவாங்க, அவங்க வண்டியில ஏறி போய்க்கோ. சரி உட்காந்துட்டு இருக்கு. அடுத்தது ஒரு படகு காலியா இருக்கு, அதுக்குள்ள கவலை உட்காந்து வருது. கவலை கிட்ட அன்பு சொல்லிச்சு, நான் வேணா ஏறிக்கட்டுமா, காலியா தானே உட்காந்துட்டு இருக்கேன், நான் ஒரே ஒரு தடவை ஏறிக்கிறேன், படகுகளையே காணும். உடனே கவலை சொல்லிச்சா, இங்க பாரு, நான் ரொம்ப ரொம்ப கவலையோட போயிட்டு இருக்கேன், எனக்கு தனியா போகணும், யாரும் என் படகுல வேண்டாம், விடு. அதுக்கப்புறம் பார்த்தா அறிவு, அறிவு ஏறி போற படகுல இது கேட்டுதான், நான் வரட்டுமா அப்படின்னா, ஐயோ என் கூட நீ வராது, என் கூட உழைப்புன்னு ஒண்ணு உட்காந்துட்டு இருக்கு, விடாமுயற்சின்னு ஒண்ணு உட்காந்துட்டு இருக்கு, ஊக்க உணர்வுன்னு உட்காந்துட்டு இருக்கு, அறிவு கூட வரக்கூடிய எல்லாரும் வந்தாச்சு, தயவு செஞ்சு அன்பே உனக்கு இடமே கிடையாது. பாவம் அன்பு அங்க ஓடுது இங்க ஓடுது, ஒரு படகு கூட கையில கிடையில. கடைசியாக பார்த்தா ஒரு படகு யாரோ இதை அள்ளி தூக்கி உள்ள போட்டு வா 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 அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு யாருன்னு கூட அடையாளம் தெரியல. படகு அப்படியே கரையை விட்டு போயாச்சு. போய் ஒரு விதமாக பாதுகாப்பான இடத்துக்கு இந்த படகு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அன்பு கீழே குதிச்சு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஒரு அடக்கம் அப்படிங்கிற ஒரு குணம் உட்காந்துட்டு இருக்கு. அந்த குணம் சொல்லிச்சான், ஒண்ணும் இல்லை, பயமே படாத, இப்ப இறங்கி போகதான் காப்பாத்தியாச்சு இல்ல அப்படின்ன போது திரும்பி அன்பு கேட்டுதான் அந்த அடக்கத்துக்கிட்ட, நீ ஒண்ணுமே பேசாம இவ்வளவு பொறுமையோட உட்காந்துட்டு இருக்கல, ஆமா யாருடைய படகுது, யார் எனக்கு இடம் கொடுத்தாங்க அப்படின்ன போது சிரிச்சுட்டே அது பதில் சொல்லிச்சான், இந்த படகு காலத்துக்கு சொந்தமானது. அப்பதான் அன்புக்கு புரிஞ்சுதான் என்ன, காலம் வரும்போது மட்டும்தான் எல்லாருக்கும் அன்பு அடையாளம் தெரியும். இப்ப பெண்கள் பெரும்பாலும் மனதுல என்ன நினைச்சுக்கிறோம், என் குழந்தைக்காக நான் இவ்வளவு உழைக்கிறேன், என் கணவனுக்காக இவ்வளவு உழைக்கிறேன், என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக இவ்வளவு உழைக்கிறேன், என்னுடைய உறவுகளுக்காக உழைக்கிறேன், நண்பர்களுக்காக உழைக்கிறேன், என் சக ஊழியர்கள்கிட்ட நான் இவ்வளவு அன்பை காமிக்கிறேன், யாருமே திருப்பி காமிக்கல அப்படிங்கிறது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் கண்ணுல உடனடியா தெரியக்கூடிய உணர்ச்சிகள் நிறைய இருக்கு. நீங்க உதவி பண்ணீங்கன்னா அந்த உதவியை ஏத்துக்குவாங்க, நீங்க கோவப்பட்டீங்கன்னா அந்த கோவத்துக்கு பதில் கோவத்தை காமிப்பாங்க, நீங்க பொறாமப்பட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் நீங்க பொறாமப்படுறீங்கன்னு குற்றம் சாட்டுவாங்க. இந்த அன்புக்கு மட்டும் படாடோபம் கிடையாது. இந்த அன்பு மட்டும் பளபளப்பான ஆடைகளை அணிஞ்சிட்டு போக அதுக்கு தெரியாது. இந்த அன்பு மட்டும் நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு ஊரெல்லாம் தண்டோரா போட்டுட்டு போக தெரியாது.
அன்பு ரொம்ப பொறுமை விரும்பி. அன்பு 10 பேர் தெரியற மாதிரி அரை கூவி நடக்க தெரியாதது. அன்பு பெரும்பாலுமே தன்னை வெளியிலேயே காண்பிக்காது. அன்பு அடையாளம் தெரியணும் அப்படின்னா இந்த கதையில் நான் சொன்னேன் இல்லையா, யாருமே படகை கொடுக்காத போது கடைசியா ஒரே ஒரு ஆள் தான் படகை கொடுத்தாங்க அப்படின்னு. யாரு? காலம். இந்த காலங்கிற படகுல ஏறி அன்பு கரை சேரும்பொழுது கொஞ்ச நாள் ஆயிடும். நீங்க அம்மாவா இருந்து காமிச்ச அன்பு உங்க குழந்தைங்க தாய் தகப்பனா மாறும்போது மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அவங்க தாய் தகப்பனா மாறும்போது உங்க அன்பை எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகான வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? உங்களுடைய அம்மா அப்பா உங்ககிட்ட காமிச்ச அன்பை புரிஞ்சுக்கிறது. அன்பு மட்டும் காலம் வரும்போதுதான் கனியும். நீங்க கசக்குனாலோ இல்லை நசுக்குனாலோ ஒரு காயை கனியாக்குற மாதிரி அன்பை கனியாக்க முடியாது. அன்பை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அன்பு கூடவே ஒரு நிழல் வரும். அந்த நிழல் பேர் என்ன தெரியுமா? பொறுமை. அந்த பொறுமை மாதிரியே இன்னொன்னு இருக்கும், நம்பிக்கை. ஒரு காலம் வரும்பொழுது எல்லாரும் காமிச்ச அன்பு நமக்கு அடையாளம் தெரியும். நாம காமிச்ச அன்பு அடுத்தவங்களுக்கு அடையாளம் தெரியும். அப்பாவையோ அம்மாவையோ கூப்பிட்டு போனை வச்சதுக்கு அப்புறம் அப்படியே வெளியில வந்தீங்கன்னா இங்க கதவை திறந்துட்டு பக்கத்து வீட்டுல வயசான ஒரு பாட்டி உட்காந்துட்டு பூ கட்டிட்டு இருக்கலாம், இல்ல கீரையை சுத்தம் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல தோச்சு போட்ட துணியெல்லாம் அமைதியா உட்காந்து பேச ஆள் இல்லாம மடிச்சு வச்சுட்டு இருக்கலாம். அப்படியே கதவை திறந்துட்டு வெளியில போங்க பார்க்கலாம். போய் அவங்க கிட்ட அவங்க எல்லாருக்கும் காமிச்ச அன்புக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அன்புக்கு நன்றி சொல்லிட்டு திரும்பி வரும்போதே மனது கொள்ளாத மகிழ்ச்சி வந்துடும். மகிழ்ச்சி வந்ததுன்னா உங்களுடைய சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் காணாம போயிடும், மறந்து போயிடும். அடுத்த முறை மறுபடியும் சந்திக்கலாமா அன்போட? சரியா? நன்றி, வணக்கம்.